இன்றைக்கி இந்த வாட்ரு மில்லான் இஸ்யூ பார்த்தோம்னா பல குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்குது விவசாயிகள் அடைகிறாங்க வியாபாரிகள் அடைஞ்சிருக்காங்க மற்றும் மக்களுக்கும் குழப்பம் இதில் வாட்ரு மில்லான் சாப்பிட்லாமா வேணாமான்னு நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லிக்கிறோம் தாராளமாக வாட்ரு மில்லான் சாப்பிட்லாம் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து தர்பூசணி பழங்களும் மிகவும் சேஃபர் ஜோன்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம் எந்த விதத்துலேயுமே அதில் வந்து கலப்படம் விவசாயிகள் பண்ணுறாங்க க இது பண்ணுறாங்கன்றதில்லை ஆனால் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய தவறு அதை வந்து சுட்டி காட்டுறதுக்கு நாங்கள் வந்து தயங்கிறது கிடையாது நான் சென்னை பொறுத்த வரையிலும் உணவு பாதுகாப்புத்துறை நான் எல்லா இடத்துலையுமே மேக்சிமம் நாங்கள் போய் செக் பண்ணதில் பார்த்தோம்னா கலப்படமே இல்லை நான் இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூவ்லேயும் நான் சொல்லியிருக்கேன் நாங்கள் நாங்கள் போய் ரைட் பண்ண இடத்துலையும் பார்த்துருக்கோம் அங்கே எங்கேயுமே இந்த மாதிரி கலரிங் எங்கேயுமே இல்லை ஆனால் கெட்டு போனது கடிச்சது அழுகி போனது இந்த பழங்களை வந்து நாங்கள் நிறையா எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன் அது டெஸ்ட்ராய் பண்ணதுனால் அந்த இடத்துலையே திரும்பவும் நீங்கள் அதை எடுத்து போட்டிருங்கன்னு ஒருத்தர்கிட்ட கிட்ட நம்ம சொல்லி வந்தோம்னா அவங்க பண்ண மாட்டாங்கன்னு அங்கேயே அந்த கெட்டுப்போன பழங்களையும் எலிக்கடித்த பழங்களையும் அங்கேயே கட் பண்ணி அங்கேயே நாங்கள் குளோரின் பண்ணி அழிச்சிருக்கோம் அந்த பழங்களெல்லாம் எடுத்து கொண்டு போய் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம் இல்லையா சென்னை பொறுத்தவரையில் மிக சேஃபர் ஜோனில் இருக்கிறோம் நாங்கள் வந்து தமிழ்நாடே நல்லா சேஃபர் ஜோனுக்குள்ளே இருக்கிறோம் எந்த விதத்துலையுமே இந்த கலப்பட பழம் தான் இருக்குது இந்த பழம் அப்படியே அப்படியாகிரு ஆனால் இந்த டெஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம் இது வந்து எஃப்எஸ்எஸ் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டெஸ்ட் அடல்ட்ரேஷன்னா என்ன அங்கே எந்தெந்த பொருளில் எந்தெந்த அடல்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து எஃப்எஸ்எஸ்ஐ டெல்லி எங்களோட ச டெல்லியோட வெப்சைட்லேயே க்ளீனாக வீடியோஸ் வைஸ்லேயே கொடுத்துருக்காங்க ஒரு டீனா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க காஃபினா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க வாட்டர்மெலன்னா இதில் எப்படி அவங்க கலப்படம் பண்ணலாம் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் இந்த அடல்ட்ரேஷன் எல்லாமே எங்கள் எஃப்எஸ்எஸ்ஐ வெப்சைட்டில் தாராளமாக இருக்குது நீங்கள் போய் பார்த்துக்குங்க நாங்கள் பண்ணினது வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது டெஸ்ட்டு இது வந்து எங்களுக்கு உத்தரவு வந்த பிற பிறகுதான் நாங்கள் போய் இதெல்லாமே டெஸ்ட் பண்ணோம் ஆனால் டெஸ்ட் பண்ணும் பொழுது எல்லாமே பாஸ் ஆகிருக்கு எந்த விதத்துலையுமே கலரிங் இருக்குது அப்படின்றது வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியல ஆனால் கெட்டு போயிருக்குது நிறைய பழங்கள் கெட்டுப்போன பழங்களை நாங்கள் வந்து எடுத்து அதை எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம் அது வந்து மக்கள்கிட்ட கையில் போய் சேர்க்கும் ஏன்னா எலி கடித்த பழங்களோ இல்லை பெருக்காங்கடித்த பழங்களோ சாப்பிட்டால் எலிகாய்ச்சலோ இல்லை லெப்டோஸ்பைரோசன் சொல்லக்கூடிய அந்த மாதிரி நோய்கள் பல நோய்கள் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதை வந்து நாங்கள் வந்து க தடுத்துருக்குறோம் இது வரைக்கும் நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் எந்த கேஸுமே ஒருத்தர் மேலே போய் இந்த பழம் வந்து கட் பண்ணேன் இவருங்க கலர் போட்டிருக்கிறாங்க இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் பதிவு பண்ண முடியல ஏன்னா உண்மை அதுதான் எந்த பழமே கிடையாது எந்த விவசாயியுமே நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் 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 வந்து எந்த மாதிரி தவறு செய்கிறது கிடையாது ஆனால் ஒரு சிலர் நம்ம வந்து வாய்க்கு வாய்க்கு போகும் பொழுது மாறும் பொழுது இந்த பழத்தை சாப்பிட்டாவே நம்ம வந்து உடம்புல கெட்டு போயிடும் பழங்கள் பூராவுமே கெட்டுப்போன பழங்களாக தான் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு மாயை உண்டு பண்ணிட்டாங்க தயவு செய்து இந்த மாதிரி மாய்க்கு நாங்கள் முற்றுப்புள்ளியை வைக்க விரும்புகிறேன் இந்த பழங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பழம் நல்ல பழங்கள் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பழங்கள் அற்புதமான பழங்கள் தாராளமாக நம்ம சாப்பிட்லாம் எந்த விதத்துலேயுமே ஆனால் ஓரிரு இருந்து எங்களுக்கு தகவல் வர்றது என்னென்னா அந்த பழம் சாப்பிட்ட உடனே சார் எனக்கு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு இதெல்லாம் கலராக இருக்குது நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு எங்களுக்கு வந்து வந்து வர்றது தான் செய்யுது ஆனால் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எந்த விதத்துலையுமே கிடையாது வி ஆர் இன் வெரி வெரி சேஃபர் ஜோன் அதனால் தாராளமாக நம்ம பழங்கள் சாப்பிட்லாம் அப்படி யாராவது அந்த மாதிரி தவறு செய்கிறாங்கன்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்புத்துறை அவங்க மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அதில் எந்த விதமான தயவு நாங்கள் காட்ட மாட்டோம் ஏன்னா இது மக்களோட உயிரோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதில் மிக கடுமை மிக ஜாக்கிரதையாக நாங்கள் கையாண்டுருக்குறோம் அதற்காக நாங்கள் வந்து பார்த்தோம்னா யாருக்காகவும் விவசாயிக்கு அகைன்ஸ்டாக நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து ஒன்று பண்ணுறாங்க கண்டிப்பாக கிடையாது தாராளமாக வாட்ரூம் இல்லான்னு சாப்பிட்லாம் எங்களோட கண்காணிப்பு இருக்கிற வரைக்கும் மக்கள் தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க அந்த கண்காணிப்பை நான் பார்த்துக்கிறேன் எங்கள் உணவுத்துறை பார்த்துக்கும் அந்த அதனால் நீங்கள் எந்த விதமான பயமோ ஒரு அச்சமோ உங்களுக்கு எதுக்குமே தேவையே கிடையாது உங்களுக்கு கண்களுக்கு முன்னாடியே நாம் நான் வாங்கிட்டு வந்தேன் இந்த பழம் வந்து நான் போய் நானே கடையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் உன் வாங்கிட்டு வந்தேன் அந்த கடை யார் நான் யார் என்னான்னு கூட தெரியாமல் நாம் என்னோட டிரைவரை வச்சு போய் வாங்கிட்டு வர சொன்னேன் இந்த பழம் வந்து நான் வந்து எல்லாம் பண்ண கிடையாது இதே பழத்தை தான் நான் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வெட்டுறேன் வெட்டி சாப்பிட்டுக்காக இதுக்கு முன்னாடி கலரிங்னு ஒன்று நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் அது வந்து பார்த்தோம்னா இயற்கையாகவே இந்த வாட்டர் மில்லனுக்காக கலர் இருக்கிறது நான் பல வீடியோலேயும் நான் இதே தான் நான் சொல்லியிருக்கிறோம் உணவு பார்த்த அதிகாரிகள் எல்லாருமே சொல்கிறதுனா அதுக்குன்னு உண்டான கலர் இருக்குது ஆனால் அந்த செம் இளம் சிவப்பை விட்டு மிகவும் சிவப்பு ரொம்ப பிரைட் ரெட்டு அந்த மாதிரி இருந்தாலோ அல்லது சாப்பிடும் பொழுது ரொம்ப சர்க்கரை இனிப்பு சர்க்கரை மாதிரி டேஸ்ட்டு நாக்கிலெல்லாம் கலர் ஓட்டுது உதட்டலெல்லாம் கலர் ஓட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் அடல்ட்ரேஷன் இருக்கிறது இதை தான் நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம் ஒரு டீ கடைக்கு போகிறாங்க டீ குடிக்கும் பொழுது அந்த டீ எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு முத கொண்டு நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம் நார்மலாக ஒரு டீ கடையில் போனால் ஒரு டீ போட்ட உடனே ஒரு டம்ளரில் கலர் வந்ததுன்னா அது அடல்ட்ரேஷனு நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம் மக்களுக்கு நாங்கள் தெரிவுப்படுத்துகிறோம் இது தான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோம் அதே போல் தான் இந்த மாதிரி பழங்களை கட்டுப்படும் போதோ இந்த மாதிரி இருந்ததுன்னா கலரிங் வந்து தொட்ட உடனே கையில் தொட்ட உடனேயே அல்லது ஒரு டிஷ்யூவில் தொட்ட உடனே மிக சிவப்பு கலர் தித்திப்பு ரொம்ப ஜ இனிப்பு சக்கரை பாகு இனிப்பு வந்ததுன்னா அது வந்து இயற்கை பழங்கள் கிடையாது நார்மலாகவே டிஷ்யூ உங்களுக்கு முன்னாடியே நாங்கள் கட் பண்ணி காமிக்கிறேன் அதோட இயற்கை வண்ணம் இருக்க தான் செய்யும் இதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம் எப்படி அடல்ட்ரேஷன்னா எல்லா பழங்களும் அடல்ட்ரேஷன் பண்ணுறது கிடையாது எல்லா பழங்களும் தரங்களாக தரமான பழங்களாக தான் இருக்குது நம்ம ஊரை பொறுத்தவரை மிக சேஃபர் ஜோனில் தான் இருக்குது அதனால் மக்கள் தாராளமாக நீங்கள் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க அந்த மாதிரி தவறு செய்கிறவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம் உங்கள் கண்களுக்கு முன்னாடியே இந்த பழத்தை நான் கட் பண்ணி நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நீங்கள் பாருங்கள் இது வந்து அடல்டேஷன் கிடையாது நான் ரேண்டமாக செலக்ட் பண்ண படம் தான் பழம் தான் இது இதுக்கும் அடியில் இருந்துட்டு தான் நான் எடுத்தேன் பழங்கள்லாம் நிறையா போட்டு வச்சுருப்பாங்க அதில் அடியில் இருந்த ஒரு பழம் தான் நானாக ரேண்டமாக செலக்ட் பண்ணி வந்து வந்து வச்சுருக்கேன் அதை கட் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு முன்னாடியே தான் கட் பண்ணுறேன் இதே தான் டிஷ்யூ பாருங்க இளம் சிவப்பா இருக்கு இளம் சிவப்பு இது வந்து நேச்சுரல் கலர் அந்த ஃப்ரூட்டோட நேச்சுரல் கலர் இதை தாராளமாக சாப்பிடலாம் இதுவே கலர்னு தயவு செய்து நம்ம நினைக்க வேண்டாம் உங்களுக்கு நான் வந்து எப்படி அலட்ரேஷன் பண்ணுறாங்க அதில் நம்ம எப்படி நான்றது கூட நான் உங்களுக்கு நான் தெளிவாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஸோ இந்த பழம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ப ரெண்டு இதுலையுமே நான் உங்களுக்கு நான் டெஸ்ட் பண்ணிப்பா பழத்தை கட் பண்ணணும் ஸோ இந்த கலர் இயற்கையான கலர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம் மக்கள் எந்த விதமான அச்சமும் கொள்ள வேண்டாம் எதுவுமே கொள்ள வேண்டாம் தாராளமாக சாப்பிடுங்க ஆமா காமிக்கிறேன் இதை வந்து ஒரு வெள்ளை வெள்ளத்துணியில எடுத்துட்டு போய் கடுகுனா உடனே போயிடுங்கிறாங்க ஆனா அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுல போகாது அப்படிங்கிறாங்க நீங்க பாருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது வந்து இயற்கையான பழத்துல இதை வந்து நானே சாப்பிட்டு காமிக்கிறேன் எந்த பயமும் அச்சமும் தேவையில்லை நம்ம விவசாயிகள் அவ்வளோ அழகாக நேர்மையான முறையில் புரிந்து கொடுக்கலாம் இது எப்படி அடல்ட்ரேட் பண்ணுறாங்க அதை டிடெக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றது மட்டும்தான் எஃப்எஸ்எஸ்ஐ வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க நாங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த வித தமிழ்நாட்டுக்காக மட்டும் நாங்கள் இது வீடியோ போட கிடையாது இது த்ரூ அவுட் இந்தியா வேர்ல்டு முழுக்கவே இந்த டெஸ்ட் வந்து அவங்க வந்து டெஸ்ட் சொல்லுவாங்க இந்த மாதிரி டிஷ்யூ எடுது நீங்கள் தாராளமாக கூகுள் பண்ணி பாருங்க நீங்க அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அழகா சொல்லுவாங்க அடல்ட்ரேஷன்னா என்ன அடல்ட்ரேஷன் இல்லாததுன்னா என்னன்றது இதில் வந்து கடல் அதாவது கலப்படமே இல்லாத பழங்கள் இது வந்து நான் வந்து செலக்ட் பண்ண கிடையாது கிடையாது ரேண்டமாக நான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன் தாராளமாக மக்கள் வந்து எந்த ஐயமும் கொள்ளவே வேண்டாம் இந்த வாட்டர் மில்லான் சாப்பிடுங்க நான் வேணான்னு சொல்ல மாட்டோம் யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் உணவு பாதுகாப்புத்துறை வந்து அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் ஆனால் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்ட் வியாபாரிகள் எல்லாருமே நான் செக் பண்ண பண்ணினதுக்கப்புறம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன் நம்ம சென்னை பொறுத்த வரையிலும் எனக்கு எங்கேயுமே இதில் இந்த மாதிரி ஹை கலராக எனக்கு வந்ததே கிடையாது நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கும் பொழுது நான் அதில் கலரிங்கை போட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே நான் டெஸ்ட் பண்ணி காமிச்சேன் தொட்ட உடனே அது வந்து கல நடந்ததுனால தான் அவங்க எடுத்து அந்த வெப்சைட்டில் போட்டிருக்குறாங்க அதனால் தான் நம்ம வந்து இந்த மாதிரி கலப்படம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் காமிச்சோம் யாரையுமே நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் வந்து நீங்கள் இவங்க வந்து பண்ணுறாங்க மெட்ராஸ் பூரா சென்னை பூரா பண்ணுறாங்க அப்படின்ற யாரையுமே நான் இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவும் முடியல ஆனால் நிறைய பழங்கள் டன் கணக்கில் நான் நூற்றுக்கணக்கான பழங்களை தூக்கி நான் வீசி இருக்கிறோம் ஏன்னா எல்லாம் எலி கடித்த பழம் எலி குடஞ்ச பழம் அந்த மாதிரி பழங்களை தான் நாங்கள் வந்து தூக்கி போட்டிருக்க முடியும் நாங்கள் நாங்கள் மட்டும் இல்லை நான் மட்டும் போய் எக்ஸாமின் பண்ணல என் கூட எங்களோட துறை அதிகாரி எங்களோட கமிஷனரே வந்து எங்களோட வந்தார் ஆய்வுக்காக உண்மைதானா அப்படின்னு அவரும் வெட்டி பார்த்தார் அவரும் பார்த்தார் அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க அவரும் காத்துட்டு எங்கேயுமே இங்கே அடல்ட்ரேஷன் இல்லையே ஒன்லி இந்த மாதிரி எலி கடித்த பழங்களும் பெருக்காம் கடித்த பழங்கள் தான் இருக்குது அழுகி போன பழங்களும் தான் இருக்குது அப்படின்னு அன்னைக்கு போய் நாங்கள் சொல்லும் பொழுது அதே தான் சொன்னோம் சென்னையில் நான் நான் எக்ஸாம் மின் பண்ணுறப்போ எதுவுமே கலரிங் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம் ஸோ தாராளமாக மக்கள் வந்து பயப்படாமல் இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாம் எலி கடித்த பழங்கள் அதிகமாக வந்து சொல்லியிருக்கீங்க

நான் பார்த்த வரைக்கும் பார்த்தோம்னா உதாரணத்துக்கு இந்த மாதிரி கூட கடிச்சிருக்கோம் உதாரணத்துக்கு நான் வந்து உங்களுக்கு நான் என்னோட க இந்த கத்திரியே உங்களுக்கு பண்ணினேன் இந்த மாதிரி கடிச்சிருந்தது சில பழங்களில் ஓட்டையே போட்டிருந்தது நீங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்னாடியே நான் காமித்தேன் இதில் ஓட்டை போட்டு உள்ளுக்கார எலிக்கல் போயிருந்தது அழுகி இருந்தது அதுக்குள்ளே எலிப்புழக்கையெல்லாம் இருந்தது இதை வந்து நான் கண்ணோட அத்தனை பழங்கள் எடுத்து நாங்கள் வந்து அன்றைக்கி வள்ளூர் கோட்டத்தில் நாங்கள் எடுத்து நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணும் பொழுது பார்க்கும்போது மனசு பதறிச்சு இது சாப்பிட்டு யாருக்காவது எலிகாய்ச்சல் வரும் அப்படின்றதுக்காக அத்தனை பழத்தையும் நான் கூட ஆனால் அத்தனை பழத்தில் எதுலையுமே ஒரு படத்தில் கூட கலரிங்கே கிடையாது இயற்கையான கலர் உங்களுக்கு செயற்கையான கலர் எப்படி வரும் அப்படின்றது நான் உங்களுக்கு டெமோவில் நான் காமிச்சேறேன் இந்த நிறமூட்டியில என்னென்னங்க இதுதான் அந்த நிறமூட்டிங்க இது வந்து ஒரு டைப் தான் எந்த டைப்பில் அவங்க பண்ணுறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது பல பேர் அவங்க கைக்கு வந்த கலர்களை யூஸ் பண்ணி கைக்கு வந்த சக்கரப்பகைகளை கலந்து தான் இந்த சுவையூட்டிகளை கொடுக்குறாங்க புரியுதுங்களா இந்த நீங்களே பாருங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி கலர் போட்டிருக்கேன் இதுல உங்களால டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா

ஒரிஜினல் palette இந்த கலர்லயே நான் உங்களுக்கு நான் காமிச்சேன் இதுதான் நம்ம நடக்குதுன்னு நான் சொல்றோம் வெயிட்ங்க ரெண்டு செகண்ட் வெயிட்ங்க வெருங்க புதுசாவே உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன் திரும்பவும் காமிக்கிறேன் இங்க பாருங்க இந்த கலருக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கான்னு மட்டும் பாருங்க அது ரேட்டான கலர் அது கொஞ்சம் நாஸ்டான அவ்வளவுதான் انا தனிப்பட்ட முறையில் பாத்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது புரியுங்களா இதுவா தான் மக்கள் நேரம் ஒரு சின்ன இவ்ளோ இதுதான் திரும்ப திரும்ப நீங்க இந்த மாதிரி கலர் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னம்னா கண்டிப்பாக தெரியணும் இயற்கை வண்ணத்துல கலர் வரலைங்க இந்த வெட்டிசி பாருங்க எதுவுமே இல்ல நான் நல்லாவே வச்சு அழுத்துறேன் இயற்கையான பாருங்க இயற்கையான பழம் இந்த ரெண்டு இது வந்து கலர் போட்டது இதுதான் நாங்க காமிக்கிறோம் அப்படி ஒரு பழம் முலுசா இருக்கும்போது எப்படி சார் கலர் ஊத்தி வந்து சொல்லி கொடுக்கறோம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கறது இதுதான் இந்த பழத்துல உங்களால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது இதை சாப்பிட்றவங்க தான் இன்னைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்க உதாரணத்துக்கு கூட நாங்கள் காமிச்சிட்டோம் பல இடத்துல இருந்து எங்களுக்கு போன் வர்றதுதான் இந்த பழங்கள் சாப்பிட்ட உடனே எங்களுக்கு வந்து வாய்ப்பு முன்னாயிடுச்சு எங்களுக்கு உடம்பு இதாயிடுச்சுன்னு காலே வருது உங்களுக்கு எது கண்ணுக்கு முன்னாடியே தான் நான் காமிச்சுக்க இதுல நாங்க எதோ ஒளிவோ மறைவாகவும் நான் உங்களுக்கு பண்ணவே இல்லை இதுதான் நடக்குது